இச்சையந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவி நாளிலை போல்வை இருப்ப சுங்கிளி ஆனமின்னூலிடை அபிராமி. எக்குளங்குடியிலோடுலகாவையும் இருப்பதிந்திரு நாளிலெல்லாளரம் எப்போதும் பகீர்வாழ் குமராயன உருகேனோ. கச்சையுந்திரு வாழுமிராருடை பொற்புயங்களும் வேளுமிராருலகன் சிவங் கமலாமுகமாருள முருகோனே. கற்பகந்திரு நாடுயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாசன கட்டவெங்கொடு சூர்கிளை வேரற இடும் வேளா.
பார்வதி தேவியையும் முருகப்பெருமானையும் ஒருங்கே வர்ணிக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது திருப்புகழில். பேரழகே தனக்கு சொரூபமாக கொண்ட மோகினி, நமது விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றித் தரும் இதய அந்தரத்தில் உரைகின்ற அந்தரி எங்கள் பார்வதி. அவள் கிளி போன்றவள், பொன்னின் அழகுடைய ஆளிலை போன்ற வயிற்றையுடையவள், பசுங்கிளி போன்றவள், அதாவது பச்சை வண்ணத்தால் என்பதை பசுங்கிளி போன்றவள், மின்னலும் நூலும் போன்ற இடை உடையவள், எல்லா குலத்தாரும் எல்லா உடலுக்கும் எல்லா உலகங்களுக்கும் இருந்த இடத்திலிருந்தே இருபடி நெல் கொண்டு முப்பத்தி ரெண்டு அறங்களையும் செய்த அறம் வளர்த்த நாயகி, எப்பொழுதும் எல்லோருக்கும் பங்கிட்டு அளிப்பவளாக இருக்கக்கூடிய பார்வதியின் குமாரனே என்று கூறி எனது உள்ளம் உருக மாட்டேனோ. புராணத்தில் வரக்கூடிய ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்டி பார்வதி தேவியின் பெருங்கருணையை புகழ்ந்து பாடும் விதமாக இந்த வரிகளெல்லாம் அமைந்துள்ளன. அடுத்து முருகப்பெருமானை வர்ணிக்கத் தொடங்குகிறார். இடுப்பில் அழகான கச்சையும் அழகிய வாளும் பன்னிரண்டு அழகிய தோளும் வேலும் பன்னிரண்டு கண்களும் சிவந்த தாமரை போன்ற அழகான ஆறு திருமுகங்களும் கொண்ட முருகனே, கற்பக மரம் போன்ற உயர்ந்த செல்வங்கள் நிறைந்த தேவலோகத்தை இழந்து தேவர்கள் வாட, அவர்கள் திரும்பவும் அந்த வாழ்வை பெறுவதற்காக அவர்களுக்கு துன்பம் கொடுத்து அந்த சூரர்களின் சுற்றத்தார்கள் யாவரும் அவர்களுடைய தீமைகளை வேரோடு அறுப்பதற்காக வேல் விடும் வீரனாக வந்த முருகப்பெருமானே, உங்களுடைய வேலால் அவர்கள் அழிந்து மீண்டும் தேவர்களுக்கு தங்களது தேவ உலகம் கிடைத்தது. இந்த செயல் கண்டு சித்தர்களும் சாஸ்திர வல்லுநர்களும் தேவர்களும் உங்களுக்கு சபா சபாஸ் என முழக்கமிட்டார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த வேலை செலுத்தக்கூடிய முருகப்பெருமானே என்று இந்த பாடலின் பொருளுரை அமைந்திருக்கின்றது.